என்னைக்கோ ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டா, என்னைக்கோ ஒரு நாள் ஆவியில நிரம்பிட்டா, என்னைக்கோ ஒரு நாள் அந்நிய பாஷை பேசிட்டா வருகையில போக முடியாது. லோத்துவ பாருங்க, சோதோம் கோமோரா பட்டணத்தின் மையத்தில் அவன் வீடு இருந்தாலும் அந்த வீட்டை விட்டுட்டு, துன்மார்க்கமான மனிதர்களை விட்டுட்டு, பாவத்தில் இருக்கிற மனிதர்களை விட்டுட்டு தனித்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். சோதோமின் வாசல்ல உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். என்னை காப்பாற்றுவதற்கு, என்னை இங்கிருந்து வேறு பிரிப்பதற்கு ஆண்டவர் யாரையாகிலும் அனுப்ப மாட்டாரா? அல்லது எனக்கு ஏதாகிலும் ஒரு வழி கிடைக்காதா? நான் பாவம் உள்ள இந்த இடத்தை தெரியாமல் தெரிந்து கொண்டேனே, அவசரப்பட்டு இந்த சோதோமுக்கு வந்துட்டேனே, அந்த தகப்பனார் ஆபிரகாம் வந்து என்னை அழைத்து கொண்டு போக மாட்டாரான்னு சொல்லி வாசலிலே உட்கார்ந்து கொண்டிருந்தார் லோத்து. ஆண்டவருடைய வருகையில போனோம்னா இந்த உலகத்தோடு உலகமாய் கலந்து எல்லாரோடு எல்லாரை போல வாழ்ந்தால் தேவனுடைய வருகையில போக முடியாது. ஆமென். ஒரு வேறு பிரிந்த வாழ்க்கை, ஒரு வேறு பிரிந்த வாழ்க்கை. கவனிக்கிறீங்களா? இந்த உலகத்துல வாழ முடியுமா பரிசுத்தமா? பாவம் நிறைந்த உலகமாச்சே. அன்னைக்கு பழைய ஏற்பாட்டு காலத்தில் லோத்துவால வாழ முடிந்தது. லோத்துவுக்காக இயேசு ரத்தம் சிந்தவில்லை, லோத்துவுக்கு அபிஷேகம் இல்லை, லோத்துவுக்கு அந்நிய பாஷை இல்லை, லோத்துவுக்கு இப்படிப்பட்ட ஆராதனை இல்லை, லோத்துவுக்கு இப்படிப்பட்ட ஊழியங்கள் ஊழியக்காரர்கள் இல்லை. ஆனாலும் சோதோம் கோமோரா பட்டணத்தின் பாவத்திலே எனக்கு பங்கில்லை என்று சொல்லி தனித்து உட்கார்ந்து தேவ பிரசன்னத்தை ரிசீவ் பண்ணார்.